கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. உறையூர் தூதன். இப்படி சக்கரவர்த்தி இந்த மாதிரி எல்லாம் எதிர்பாராத காரியங்களை செய்யறது சர்வ சகஜமாக இருந்தபடியால அவரை தொடர்ந்து வந்த பரிவாரங்கள் கொஞ்சம் கூட வியப்படையாம ராஜ மார்க்கத்தோட மேல தொடர்ந்து போனாங்க. இயற்கையாக பூமியில எழுந்த சில குன்றுகளை அழகான ரதங்களாகவும் விமானங்களாகவும் அமைச்சிருந்த ஒரு இடத்துக்கு சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் வந்து சேர்ந்தாங்க. அந்த விமான கோயில்களை ஒட்டி ஒரு கல் யானையும் கற்சிங்கமும் காணப்பட்டுச்சு. அதுவும் கூட இயற்கையாக பூமியில எழுந்த பாறைகளை செதுக்கி செஞ்ச வடிவங்கள் தான். அதுல இந்த யானைக்கு பக்கத்துல சக்கரவர்த்தி வந்து நின்னாரு. குந்தவி, இந்த யானைய பார்த்தையா? தத்ரூபமா உயிருள்ள யானை நிக்கிறது போலவே தோணலையா உனக்கு? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்க இந்த யானை கிடையாது, வெறும் ஒரு மொட்டை கல் பாறை தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. இந்த கோவில்கள் எல்லாமும் அப்படித்தானே மொட்டை மலைகளாக இருந்துச்சு அப்படின்னு குந்தவி கேட்டா. ஆமாம் குழந்தை, இன்னைக்கு நீயும் நானும் வந்திருக்கிறது போல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் அப்பாவும் இங்க வந்திருந்தோம். உன்னோட தாத்தாவை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. சிற்பம் சித்திரம் அப்படின்னா அவருக்கு ஒரே பைத்தியம். அப்பா, உங்களுக்கு ஒன்னும் பைத்தியம் கம்மியா இல்லையே அப்படின்னு குந்தவி குறுக்கிடவும் சக்கரவர்த்தி புன்னகையோட, என்னை விட அவருக்கு தான் பைத்தியம் அதிகம். செங்கல்லாலையும் மரத்தாலையும் அவர் ஆயிரம் கோயில்களை கட்டியிருக்காரு. அப்படியும் அவருக்கு திருப்தியே உண்டாகல. என்றும் அழியாத பரம்பொருளுக்கு என்னைக்குமே அழியாத கோயில்களை கட்டணும் அப்படின்னு அவர் ரொம்ப ஆசைப்பட்டாரு. மலைய கொடைஞ்சு கோவில்களை அமைக்க விரும்பினாரு. அந்த காலத்துலதான் ஒரு நாள் அவரும் நானும் இந்த பக்கமா சுத்தி திரிஞ்சு வந்தோம். அப்போ எனக்கு உன்னோட வயசுதான் இருக்கும். தற்செயலாக ஆகாசத்தை பார்த்தேன். வெண்ணிறமான சிறு மேகங்கள் வானத்துல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுகிட்டு இருந்துச்சு. அந்த மேகங்கள் அப்பப்போ வெவ்வேறு ரூபங்கள்ல காணப்பட்டுச்சு. ஒரு சின்ன மேகமோ யானைய போல தெரிஞ்சுது. அத பார்த்ததும் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. உடனே இந்த பாறைக்கு பக்கத்துல வந்தேன். கையில கொண்டு வந்திருந்த காசி சட்டியால யானையோட உருவத்தை இந்த பாறை மேல வரைஞ்சேன். அத அப்பாவும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. யானை உருவத்தை நான் எழுதி முடிச்சதும் என்னை கட்டி தூக்கி ரொம்ப கொண்டாடினாரு.
நரசிம்மா, என்ன அற்புதமான யோசனை உன்னோட யோசனை. இங்க இருக்கிற பெரிய பாறைகளை எல்லாம் கோவில்கள் ஆக்கிடுவோம், சின்ன சின்ன பாறைகளை எல்லாம் வாகனங்களாக செஞ்சிடுவோம். இந்த உலகம் இருக்கிற அளவும் அழியாத இருக்கிற அற்புத சிற்பங்களை நம்ம இங்க எழுப்பலாம் அப்படின்னு வெறி பிடிச்சவர் போல சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்படி சொன்னதுபடியே சீக்கிரத்துல இங்க சிற்ப வேலைகளையும் ஆரம்பிச்சாரு. அன்னிலிருந்து இருபது வருஷ காலம் இந்த பிரதேசத்துல இடைவிடாம ஆயிரக்கணக்கான கல்லொலிகளோட சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. நான் வடதேசத்துக்கு படையெடுத்து போன போதுதான் அது நின்னுச்சு அப்படின்னு சக்கரவர்த்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்படி சொல்லி சக்கரவர்த்தி நிறுத்தி ஏதோ யோசனையில ஆழ்ந்தவர் போல இருந்தாரு. கொஞ்சம் பொறுத்திருந்த குந்தவியோ, ஆமா அப்பா, இருபது வருஷமா நடந்துட்டு வந்த சிற்ப பணியை நீங்க நிறுத்திட்டீங்களே அப்படிங்கிற சந்தோஷத்துலதான் உங்களோட பேரை இந்த பட்டணத்துக்கு வச்சாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி குறும்பாக சிரிக்க ஆரம்பிச்சா. அதை கேட்ட சக்கரவர்த்தியோ சத்தமாக சிரிச்சுட்டு, இல்லம்மா, இந்த சிற்பபுரி தோன்றதுக்கு நான் காரணமாக இருந்தபடியால என்னோட அப்பா இந்த பட்டணத்துக்கு என் பேரை வச்சாரு. நரசிம்மன் அப்படிங்கிற பேரோட எத்தனையோ ராஜாக்கள் வரக்கூடும், ஆனா மாமல்லன் அப்படிங்கிற பட்ட பேரை வேற யாரும் வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிச்ச என்னோட அப்பா இந்த பட்டணத்துக்கு மாமல்லபுரம் அப்படின்னு பெயர் சூட்டினாரு. அப்பாவுக்கு என் மேலதான் எவ்வளவு ஆசை அப்படின்னு சொல்லி மறுபடியும் யோசனையில ஆழ்ந்தாரு. ஆமா, தாத்தாவுக்கு உங்க பேர்ல இருந்த ஆசையில நூறுல ஒரு பங்கு கூட உங்களுக்கு என் அண்ணா மேல கிடையாதுப்பா. இருந்திருந்தா அண்ணாவை கப்பல் ஏத்தி சிங்களத்துக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்டா குந்தவி. குழந்தை கேளுமா, என்னோட இளம் வயதுல எனக்கு எத்தனையோ மனோரதங்கள் இருந்துச்சு. அதுல பல நிறைவேறியும் இருக்கு. ஆனா ஒரே ஒரு மனோரதம் மட்டும் நிறைவேறவே இல்லை. கப்பல் ஏறி கடல் கடந்து தூர தூர தேசங்களுக்கெல்லாம் போய் வரணும் அப்படிங்கிறது எனக்கு அளவில்லாத ஆசை. ஆனா அதுக்கு என்னோட தந்தை அனுமதிக்கல. நானும் இந்த பல்லவ சிம்மாசனத்துல ஏறினதுக்கு அப்புறம் கடல் பிரயாணம் செய்யறது அப்படிங்கிறது நடக்காத காரியமாயிடுச்சு. எனக்கு கிடைக்காத பாக்கியம் உன் அண்ணனுக்காவது கிடைக்கட்டுமே அப்படின்னு தான் அவனை சிங்களத்தீவுக்கு அனுப்பின. இன்னும் எனக்கு எந்த சிறு பிள்ளைகளிடமாவது அதிகமான பிரியம் இருந்தா அவனையும் கடல் பிரயாணம் செஞ்சு வரும்படி அனுப்பி வைப்பேன் அப்படின்னாரு சக்கரவர்த்தி.
அப்படின்னா உங்களுக்கு என்கிட்ட மட்டும் பிரியம் இல்ல போல இருக்கே அப்படின்னு குந்தவி சொல்றதுக்கு முன்னாடியே, உன்னை கப்பல் ஏத்தி அனுப்ப எனக்கு பூரண சம்மதம். ஆனா ஒவ்வொரு சமயம் நீ புள்ளையா பிறந்திருந்து உன்னோட அண்ணன் பொண்ணா பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு எனக்கு தோணும் அப்படின்னாரு சக்கரவர்த்தி. நான் மட்டும் ஆண் பிள்ளையா பிறந்திருந்தா உங்களை இத்தனை காலமும் இந்த சிம்மாசனத்துல வச்சிருப்பனா? கம்சன் செஞ்சது போல உங்களை சிறையில போட்டுட்டு நான் பட்டத்துக்கு வந்திருக்க மாட்டேனா? அண்ணாவுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அண்ணா சாது, அதனால நீங்க சொன்னதும் கப்பல் ஏறி போயிட்டான் அப்படின்னு குந்தவி சொல்லிட்டு அந்த மலை கோவில்களை எல்லாம் சுத்தி ஓடி ஆடி பார்க்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சக்கரவர்த்தியோ, குழந்தை வாம்மா, இன்னொரு சமயம் வந்து சாவகாசமா பார்க்கலாம், ஊர்ல ஜனங்கள் எல்லாரும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னதும் குந்தவி அவர் பக்கத்துல வந்து நின்னு, அப்பா இந்த கோவில்கள் எல்லாம் இன்னும் அரைகுறையாகத்தானே இருக்கு, திரும்பவும் நீங்க ஆரம்பிக்க போற திருப்பணி வேலைகள் இங்கேயும் நடக்கும் தானே? இந்த கோவில்களுக்குள்ள எல்லாம் என்னென்ன சுவாமிய பிரதிஷ்டை செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா. கொஞ்ச தூரத்துல பல்லக்கும் குதிரையும் ஒரு மரத்தடியில நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அந்த மரத்தை நோக்கி ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிச்சாங்க. குந்தவியோட இந்த கேள்விக்கு பதிலாக சக்கரவர்த்தி இதோ இந்த மாதிரி சொன்னாரு. இல்லம்மா குழந்தை, இந்த கோவில்கள் இப்படியேதான் பூர்த்தி பெறாம இருக்க போகுது. இந்த இடத்தை தவிர மத்த இடங்கள்ல எல்லாம் வேலைகள் நடக்கும். குந்தவி, ஆயனர் அப்படிங்கிற மகா சிற்பி இந்த ஊர்ல இருந்தாரு. அவரோட தலைமையில தான் இந்த கோவில்களோட வேலைகள் எல்லாம் ஆரம்பமாச்சு. அவர்தான் இவ்வளவு வரைக்கும் இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சவரு. அப்புறம் சில துரதிருஷ்டவசங்களுக்கு ஆளானாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் சொர்க்கமும் சென்றடைஞ்சாரு. அவர் தொடங்கின இந்த வேலைகளை செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி உள்ளவர்கள் இப்ப யாருமே இல்ல. இனிமேல் அவங்க வரப்போறதும் இல்ல. ஆயனரை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா, அவரோட மகள் அப்படின்னு குந்தவி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, அதோ யாரோ குதிரை மேல வரானே, யாரா இருக்கும் அப்படின்னாரு மகாமல்லர். பேச்ச மாத்துறதுக்காகவே அவர் இத சொன்ன போதிலும் உண்மையிலேயே கொஞ்ச தூரத்துல ஒரு குதிரை வந்துகிட்டு தான் இருந்துச்சு. சக்கரவர்த்தியும் குந்தவியும் மரத்தடிக்கு போய் நின்னதும் அங்க இந்த குதிரை வந்து நிக்கிறதுக்கும் சரியா இருந்துச்சு.
குதிரை மேல இருந்தவன் வேகமாக கீழே இறங்கி பயபக்தியோட சக்கரவர்த்தி பக்கத்துல வந்து ஒரு ஓலைய நீட்டினான். அடியேன் தண்டம், உறையூர்ல இருந்து வந்தேன். அச்சுத பல்லவராயர் இந்த ஓலைய ஒரு கணமும் தாமதிக்காம சக்கரவர்த்தி கிட்ட சேர்க்கணும்னு கட்டளையிட்டாரு அப்படின்னு சொன்னான். அந்த ஓலைய வாங்கிக்கிட்ட சக்கரவர்த்தியோ அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னே பார்க்காம இந்த தூதனை பார்த்து, அப்படியா, சரி நீ போகலாம், இதுல அடங்கின விஷயத்தை பத்தின கட்டளை நேத்திக்கே அனுப்பியாச்சு அப்படின்னு சொன்னாரு. இப்படி தண்டம் சமர்ப்பிச்ச தூதனோ அவன் வந்த வழி திரும்பவும் விரைந்து போனான். நல்லா இருக்கப்பா நீங்க ராஜ்யபாரம் செய்யற லட்சணம், ஓலை வந்தா அதை பிரிச்சு கூட பாக்குறது இல்லையா அப்படின்னு கோமகள் குந்தவி கேட்டா. என்னோட ஞான திருஷ்டியில உனக்கு நம்பிக்கை இல்ல போல இருக்கேம்மா. இந்த ஓலையில என்ன எழுதியிருக்குன்னு நான் சொல்லட்டுமா? சோழ ராஜகுமாரன் விக்ரம இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு சோழ நாட்டோட சுதந்திர கொடிய உயர்த்த உத்தேசிச்சிருக்கான். அவனை என்ன செய்யறது அப்படின்னு தளபதி அச்சுத பல்லவராயன் கேட்டிருக்கான். நீ வேணும்னா படிச்சு பாரு அப்படின்னு இந்த ஓலைய குந்தவி கிட்ட கொடுத்தாரு. குந்தவி அதை படிச்சுட்டு வியப்போட சக்கரவர்த்திய பார்த்தா. அப்பா, உங்ககிட்ட ஏதோ மந்திர சக்தி இருக்கு, அந்த மந்திரத்தை எனக்கும் சொல்லி கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டா. சக்கரவர்த்தி குதிரை மேலையும் குந்தவி பல்லக்கிலையும் உக்காந்தாங்க. அவங்க போய்கிட்டு இருந்த வழியில சக்கரவர்த்திய பார்த்து, அப்பா, இந்த ராஜகுமாரனுக்கு என்ன அவ்வளவு அகந்த? மகாமல்ல சக்கரவர்த்தி கீழே கப்பம் கட்டிக்கிட்டு வாழ கொடுத்து வைக்க வேண்டாமா? அவனை நீங்க சும்மா விடக்கூடாது, தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்பா அப்படின்னு சொன்னா. ஆமாம்மா குழந்தை, ஆமா, அவனை சும்மா விட போறதில்ல. காஞ்சிக்கு அழைச்சுக்கிட்டு வந்து நானே அவனுக்கு தகுந்த தண்டனைய விதிக்க போறேன் அப்படின்னாரு சக்கரவர்த்தி. இதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளவுதான்.